வீட்டில் டைனிங் டேபிளில் உட்காந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ எங்கே என் பையன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லையே அவர் வாக்கிங் தான் போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சக்தியோட அம்மா சொல்கிறாங்க. சரி வந்துட்டு இருப்பார், நான் ரூமில் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. இல்லையே அவர் எங்கே போயிருப்பாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன் போகிறாரு நீட்டாக சக்தியோட அப்பா போகிறாரு. போயிட்டு நீங்கள் தானே, வாங்க வாங்க, நீங்கள் வாத்தியார் தானே, உங்ககிட்ட தான் என் பையன் படித்தான், இப்போ நல்லா ரேங்க் எடுக்கிறான், அவன் சூப்பராக இருக்கான், எப்போவுமே உங்கள் பேரை தான் அவன் சொல்லிகிட்டே இருப்பான், உங்களை நான் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் சொல்கிறாங்க. இப்போது நான் உங்ககிட்ட வந்துட்டு ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லுங்கள் என்ன? இல்லை இப்போ ஒருத்தன் வந்து மலை மேலே இருந்து கீழே விழுந்துட்டான், இறந்துட்டான் நீங்கள் சொன்னீங்கல்ல, அவனை கொலை பண்ணதே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியோட அப்பா சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அந்த போலீஸ் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருக்கும்னு எனக்கு தோணலை. ஏன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு திருக்குறள் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறவர், கண்டிப்பாக ஒரு கொலை பண்ணுற அளவுக்கு நீங்கள் போக மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க நான் தான் கொலை பண்ணேன், நான் தான் பண்ணேன்னு நான் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் இதை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நீங்கள் சொல்கிற எதையுமே நான் நம்ப மாட்டேன், ஆனால் இதில் ஏதோ ஒரு தப்பாக இருக்குது, உண்மையை சொல்லுங்கள் நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. இல்லைங்க நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் அப்படியே உட்காந்துட்டாரு. அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க வீட்டுக்கு, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க சக்தியோட அம்மா. இல்லைங்க நான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேன், சொல்லுங்கள் என்ன? இல்லை உங்கள் வீட்டுக்கார் வாத்தியார் தானே? ஆமாம் எங்கள் வீட்டுக்கார் வாத்தியார் தான், அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துட்டு இருக்காரு. உட்காந்துக்கிட்டு சொல்கிறாரு, இங்கே இந்த மாதிரி மலை மேலே இருந்து பிரகாஷ்ன்றவங்க விழுந்தாங்கல்ல, அவனை கொலை பண்ணதே நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இல்லைங்க இல்லை இல்லை இல்லை, என் வீட்டுக்காரர் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணுறவர் கிடையாது, கண்டிப்பாக அவர் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே கேட்குறாங்க. அவர் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காராம், அந்த பிரகாஷ் வந்து மலை மேலே இருந்து விழுந்து இறந்ததுக்கு காரணம் நான் தான், நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஏன்னா போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் எல்லாருமே பயங்கரமாக டென்ஷனாக போகிறாங்க. போனோடனே கேட்குறாங்க, அப்பா ஏன்ப்பா நீ இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைப்பா கண்டிப்பாக நீ வாழணும்ப்பா, நீ உயிரோடு வாழணும், ரொம்ப நாள் நீ இருக்கணும், நீ ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டா என்னால் தாங்க முடியாதுப்பா, நான் போகிறேன்ப்பா, நான் போயிட்டு நான் வாழ்ந்து முடிச்சிட்டேன்ப்பா, இனிமேல் எனக்கு என்னப்பா வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சிவபதி வீட்டில் இருக்காரு. பக்கத்தில் வந்த உடனே சொல்கிறாரு, இங்கே பாருங்க உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிவபதி கேட்குறாரு. உங்கள் மாமனார் இருக்கார்ல? ஆமாம் வாத்தியார், அவர் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துட்டு இருக்காரு, யாரோ பிரகாஷ்ன்றவரை கொலை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு. இது எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா? கண்டிப்பாக அவர் தான் உங்கள் சம்மந்தின்னு இந்த ஊருக்கே தெரியும். அவர் கொலைக்காரன் பேர் எடுத்துட்டா அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது, உங்களால் கட்சிக்கே வர முடியாது, இது ரொம்ப பெரிய அசிங்கம். சரி சரி நீ இப்போ அமைதியாக இரு, என் பொண்டாட்டி வரா, எதுவுமே சொல்லாத அப்படின்னு சிவபதி சொல்கிறாரு. என்ன மாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாரு. சீக்கிரமாக வாங்க சக்தி, ரெண்டு பேருமே வேலு சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கூப்பிடுறாரு. ரெண்டு பேருமே கீழே வராங்க. வாங்க நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சிவபதி சொல்கிறாரு. நான் வாங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் வராங்க. இங்கே பாரு, நீ எங்கே வர, நீ தேவையில்லாமல் எங்கே வந்துட்டுருக்க, போயிட்டு வீட்டில் வேலை இருந்தால் பாரு, நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபதி சொல்கிறாரு. அதுக்கு அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, என்ன மாமா என்னை மட்டும் விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. அப்போ வேலோட அம்மா யோசிக்கிறாங்க, அம்மா என்னை மட்டும் விட்டுட்டு நீங்கள் எங்கே போகிறீங்க? ஓ அப்போ அவங்க அப்பாவுக்கு ஏதோ பிரச்சனை, அந்த சக்தியோட அப்பாவுக்கு, அதனால தான் போகிறீங்களா? அவள் காலையிலேயே உப்பு டப்பாவை உடைச்சா, உப்பு டப்பாவை உடைச்சாலே பெரிய பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியும். வந்துடுச்சா கண்டிப்பாக இதெல்லாம் நான் கண்டுபிடிக்கிறேன், என்னையா விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலோட அம்மா யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போயிட்டு கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபதி கேட்குறாரு. இல்லை கண்டிப்பாக அந்த பிரகாஷை நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே சக்தி பயங்கரமாக.